ரக்ஷாபந்தனில் வட மாநிலங்களில் தானே கொண்டாடுவாங்க, தமிழகத்தில் அது எங்கே கொண்டாடுறாங்க அப்படின்னு. தமிழகத்திலையும் வேறொரு சமயத்தில் வேறொரு ரூபத்தில் இந்த ரக்ஷாபந்தன் கொண்டாடுறோம். அதை கங்கணம் அணிகிறதுன்னு சொல்கிறது. ரக்ஷாபந்தன்னா ரக்ஷை அப்படின்னா காப்பு, பந்தன்னா உறவு, உறவுகளை காப்பாற்றக்கூடிய ஒரு கங்கணம் அணியக்கூடிய நிகழ்ச்சி. உதாரணமாக நம்மளுடைய ஆடி 18 அன்னைக்கு நம்மளுடைய தமிழகத்தில் தாய்மார்களெல்லாம் நீர்நிலைகளுக்கு பூஜை செய்து, பூஜை முடித்த பிறகு நோன்பு கயிறு என்று எல்லா ஆண்களுக்கும், குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஆண்களுக்கும் வீட்டில் இருக்கக்கூடிய தாய்மார்கள் அந்த நோன்பு கயிறு என்று ஒன்று கட்டி விடுவாங்க. அது எதற்கு என்றனா, குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறவுகளெல்லாம் என்றும் பிரிந்து போகாமல் அன்போடும் இணக்கத்தோடும் நம்பிக்கையோடும் வாழ வேண்டும் என்பதற்காக தாய்மார்கள் இயற்கையை வேண்டிக் கொண்டு, இறைவனை வேண்டிக் கொண்டு அந்த நோன்பு கயிறை அணிவார்கள். அதே போல் வரதட்சுமி விரதத்தன்னைக்கும் எல்லாம்.